வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் எஞ்சியுள்ள இரண்டு கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. இந்திய கடற்படை எந்தவொரு சூழ்நிலையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி தெரிவித்துள்ளார். யுக்ரைன் எல்லைப்பகுதியில் ரஷ்யா அணு ஆயுத ஏவுகணை சோதனையை நடத்தியுள்ளது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் எலிமினேட்டர் சுற்றில் ராஜஸ்தான் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் எஞ்சியுள்ள இரண்டு கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரத்தில் அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஆறாவது கட்டமாக சனிக்கிழமை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 57 தொகுதிகளில் பிரச்சாரம் நாளை நிறைவடைகிறது. பீகாரில் 8 தொகுதிகள், ஹரியானாவில் 10, ஜார்க்கண்டில் 4, ஒடிசாவில் 6, உத்தரப்பிரதேசத்தில் 14, மேற்குவங்கத்தில் 8, தில்லியில் 7 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆறாவது மற்றும் ஏழாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் முழுவீச்சுடன் நடைபெற்று வருகிறது. BJP மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இம்மாநிலத்தில் பஸ்தி மற்றும் ஸ்ரவஸ்தி தொகுதிகளில் தேர்தல் பொதுக்கூட்டங்களில் உரையாற்றுகிறார். அம்மாநில முதலமைச்சரும் கட்சியின் மூத்த தலைவருமான திரு யோகி ஆதித்யநாத் ஜானுப்பூர், சுல்தான்பூர், சித்தார்த் நகர் ஆகிய இடங்களில் வாக்கு சேகரிக்கிறார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் செல்வி மாயாவதி சுல்தான்பூரிலும், சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் அசம்கரிலும் வாக்கு சேகரிக்கின்றனர். தலைநகர் தில்லியிலும் பிரச்சாரம் நாளை முடிவடையவுள்ள நிலையில் BJP மூத்த தலைவர் திரு நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோர் வாக்கு சேகரிக்கவுள்ளனர். இந்திய கடற்படை கடல்சார் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு மட்டுமின்றி எந்தவொரு சூழ்நிலையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி தெரிவித்துள்ளார். கடற்படையில் புதிதாக இணைந்துள்ள அதிகாரிகளிடையே புதுதில்லி தலைமையகத்தில் உரையாற்றிய அவர், உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட கடற்படை தளவாடங்கள் மற்றும் போர்க்கப்பல்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாக கூறினார். புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் புதிய தொழில்நுட்பத்தை புகுத்துவது, தொழில்நுட்ப ரீதியிலான பிரச்சினைகளுக்கு உள்நாட்டு தொழில்நுட்பத்திலேயே தீர்வு காண்பது ஆகியவற்றில் கடற்படை உறுதியுடன் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பான சூழ்நிலையை எப்போதும் உறுதி செய்ய வேண்டும் என்றும், கடல்சார் பாதுகாப்பு தொடர்பாக அவ்வப்போது எழும் சவால்களை எதிர்கொள்ளவும் தயாராக இருக்க வேண்டும் என்று அதிகாரிகளை அவர் கேட்டுக் கொண்டார். கடற்படையில் அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டு வரும் அதிகாரிகளுக்கு அட்மிரல் தினேஷ் திரிபாதி தமது பாராட்டுகளை தெரிவித்தார்.
மத்திய மின்னணு சாதன அடையாள சேவை இணையதளம் தொடங்கப்பட்டதிலிருந்து தெலங்கானாவில் 30,000த்திற்கும் மேற்பட்ட செல்போன்கள் மீட்கப்பட்டிருப்பதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த இணையதளம் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மத்திய தொலைத்தொடர்பு துறையால் தொடங்கப்பட்டது. செல்போன் திருட்டை தடுக்கவும் செல்போன்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கும் இந்த இணையதளம் கொண்டுவரப்பட்டது. தெலங்கானாவில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் இந்த இணையதள சேவை வழங்கப்படுவதாக மாநில குற்ற புலனாய்வு பிரிவின் கூடுதல் தலைமை இயக்குநர் திரு மகேஷ் பகவத் தெரிவித்தார். கடந்த 9 நாட்களில் மட்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட செல்போன்கள் மீட்கப்பட்டு அவற்றின் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலக பொருளாதார கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள சுற்றுலா வளர்ச்சிக்கான தரவரிசையில் இந்தியா 39வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இந்த பட்டியலில் அமெரிக்கா முதல் இடத்தில் உள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தரவரிசையில் இந்தியா 54வது இடத்தில் இருந்தது. யுக்ரைன் எல்லைப் பகுதியில் அணு ஆயுத முதல்கட்ட சோதனைகளை ரஷ்ய படையினர் தொடங்கியிருப்பதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மாஸ்கோவிலிருந்து வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் மேற்கத்திய அச்சுறுத்தல்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த அணு ஆயுத சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனையில் ரஷ்ய ராணுவத்தினர் இஸ்காண்டர் மற்றும் கின்சால் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை மறுநாள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இன்று காலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து 24ஆம் தேதி வாக்கில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இது தொடர்ந்து வடகிழக்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெறக்கூடும். இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதிகள், குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், இலங்கை கடலோர பகுதிகள் மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் ஆகிய இடங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும்.
இதனிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் மழை பெய்து வருவதால் அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. குழித்துறை தாமிரபரணி ஆற்றின் தரைப்பாலத்தில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் அப்பகுதியில் போக்குவரத்து தடைபட்டுள்ளது. இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து குறைந்திருப்பதால் இன்று முதல் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை குறைந்ததைத் தொடர்ந்து மணிமுத்தாறு அருவியில் இன்று முதல் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்து அருவி பகுதியில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக வனப்பகுதிக்குள் அமைந்துள்ளது மணிமுத்தாறு அருவி. இந்த அருவியில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் கொட்டும். நெல்லை மாவட்டம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அதீத கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறி இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டது. இதனால் கடந்த 17ஆம் தேதி முதல் மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை குறைந்துள்ளதை தொடர்ந்து இன்று 22ஆம் தேதி முதல் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கங்கா பூர்வாலா நாளை ஓய்வு பெறுவதை அடுத்து பொறுப்பு தலைமை நீதிபதியாக நீதிபதி திரு ஆர் மகாதேவன் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது உயர்நீதிமன்ற நீதிபதியாக உள்ள திரு ஆர் மகாதேவன் நாளை மறுநாள் முதல் தலைமை நீதிபதி பொறுப்புகளை கவனிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஒன்றான வைகாசி விசாக திருவிழாவை இன்று வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இன்று அதிகாலை முதல் மக்கள் கடலில் புனித நீராடி சாமி தரிசனம் செய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கி வரும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஒன்றானது வைகாசி விசாக திருவிழா இன்று விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதிகாலை 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், உதய மார்த்தாண்ட அபிஷேக தீபாராதனைகள் நடைபெற்றன. இன்று மாலை சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி கிரிவலம் வரும் நிகழ்ச்சியானது நடைபெறும். இந்த வைகாசி விசாக திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக மதுரை, தேனி, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். அவர்களுக்கு தேவையான பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
வைகாசி விசாகத்தையொட்டி தமிழகத்தில் உள்ள முருகன் ஆலயங்களில் இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. கன்னியாகுமரி அருள்மிகு பகவதி அம்மன் கோவிலில் வைகாசி திருவிழா தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்களும் சுற்றுலாப் பயணிகளும் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து இன்று முதல் வரும் 26ஆம் தேதி வரை மதுரை மாவட்டத்தில் உள்ள பூர்வீக பாசன பகுதிகளுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இன்று காலை 6 மணிக்கு 400 கன அடி வீதம் அணையின் சிறிய மதகுகள் வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலம் புனே மாவட்டத்தில் உள்ள இந்தப்பூர் உஜானி அணையில் படகு கவிழ்ந்த விபத்தில் 7 பேர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். காணாமல் போனவர்களை தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் எலிமினேட்டர் சுற்றில் ராஜஸ்தான் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் இந்த போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் முதல் சுற்று ஆட்டத்தில் மகளிர் பிரிவில் இந்தியாவின் PV சிந்து ஸ்காட்லாந்தின் கிறிஸ்டி கில்மோரை வென்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆசிய தொடர் ஓட்ட சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளன.
புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் இன்று அர்ஜென்டினாவை எதிர்கொள்கின்றன. பெல்ஜியம் நாட்டின் ஆண்ட்வெர்ப் நகரில் இந்த போட்டி நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் எஞ்சியுள்ள இரண்டு கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. இந்திய கடற்படை எந்தவொரு சூழ்நிலையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி தெரிவித்துள்ளார். யுக்ரைன் எல்லைப் பகுதியில் ரஷ்யா அணு ஆயுத ஏவுகணை சோதனையை நடத்தியுள்ளது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் எலிமினேட்டர் சுற்றில் ராஜஸ்தான் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.